ஓம் சக்தி தாயே போற்றி. நீ நல்லது நினைத்தால் உனக்கு நல்லது மட்டுமே இந்த தாயின் ஆசீர்வாதத்தில் நடக்கும். இந்த பதிவின் மூலம் உன் வாழ்க்கையை மாற்ற வந்திருக்கின்றேன். இந்த நிமிடத்திலிருந்து இந்த அம்மாவினுடைய வாக்கினை கேள். உன் கர்ம வினைகள் அத்தனையும் நிச்சயமாக விலகிவிடும். இன்று உனக்கு முக்கியமான செய்தியோடு வந்திருக்கின்றேன். இந்த செய்தியை கேட்டு முடிக்கும் நேரம் உன்னுடைய இல்லத்தில் நீ செய்ய வேண்டிய வேலைகள் உனக்கு நிறைய இருக்கின்றது. என் குழந்தையே, அம்மா ஒரு விஷயத்தை யோசிக்காமல் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க மாட்டேன். அந்த வகையில் இன்று நான் உனக்கு சொல்லக்கூடிய இந்த செய்தியானது உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயத்தை புரட்டி போடக்கூடிய செய்தியாக இருக்கும். இங்கே ஒவ்வொருவரும் நம்முடைய இல்லத்தில் நல்ல சக்தி இருக்கின்றதா, தெய்வத்தின் துணை நமக்கு இருக்கின்றதா இல்லையா என்று தேடி தேடி புலம்பிக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் என் குழந்தை நீயோ அங்கே அத்தனை நல்ல சக்திகள் உன்னை சுற்றி இருந்தும் அவர்களை வெளியேற விட்டுவிட்டு நீ அங்கே நின்று கொண்டிருக்கின்றாய். நல்ல சக்தி என்பது உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்றது என்று உன் அம்மா நான் உனக்கு பலமுறை சொல்லியிருக்கின்றேன். ஆனால் அவர்கள் வெளியேறுவதற்கு இப்பொழுது உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றவர்களே மிக முக்கியமான காரணமாக இருக்கின்றார்கள் என்றால் அதை என்னவென்று கவனிக்க வேண்டியது அவசியம் அல்லவா? இது போன்ற ஒரு விஷயம் நடக்க ஒரு பொழுதும் நீ அனுமதிக்க கூடாது. இது போன்ற ஒரு விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க நீ எப்பொழுதுமே ஏற்றுக்கொள்ள கூடாது. என்ன செய்ய வேண்டும், ஏது செய்ய வேண்டும் என்பதனை முதலில் நீ கவனமாக புரிந்து கொண்டு யார் இந்த தவறை செய்கின்றார்கள், யார் உன்னுடைய இல்லத்திற்குள் தெய்வத்தை தங்க விடாமல் விரட்டி அடிக்கின்றார்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அப்படி என்ன தவறை செய்து அவர்கள் இந்த பிரச்சனைக்குள் ஆளாகி நிற்கின்றார்கள் என்பதனை கட்டாயமாக என் குழந்தை புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற நேரங்களில் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கு பல கஷ்டங்கள் வந்து கொண்டிருந்ததை எல்லாம் நான் சரி செய்து கொடுத்திருக்கின்றேன். எத்தனையோ தீமைகளிலிருந்து உன்னை நான் காப்பாற்றி இருக்கின்றேன். உன்னை சுற்றி வருகின்ற பல நல்ல விஷயங்களை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றேன். என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்பதனை உனக்கு புரிய வைத்து உன்னை இந்த நிலையிலிருந்து மீட்டெடுக்க நான் போராடி கொண்டிருக்கின்ற தருணத்தில் நீயோ அங்கு வருகின்ற நல்ல சக்தியையும் வெளியே விட்டுவிடும் பொழுது இந்த அம்மாவிற்கு கோபம் வரத்தானே செய்யும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையானது எல்லோருக்குமே ஒவ்வொரு விதமான மன கஷ்டங்களோடு தான் சென்று கொண்டிருக்கின்றது.
எவ்வளவு நடந்தாலுமே நாம் எதிர்பார்த்தது இந்த வாழ்க்கையில் நடக்கவில்லை என்றவுடன் சற்றென்று நம்முடைய மனது உடைந்து போய் விடுகின்றதல்லவா? இதிலிருந்தெல்லாம் நீ சரியாக உனக்கான தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள எப்பொழுதுமே நீ முன்னே வந்து கொண்டிருக்க வேண்டும். உன்னோடு இருக்கின்ற உன்னோடு நான் இருந்து நடத்துவது என்னவென்று நிச்சயமாக நீ புரிந்திருக்க வேண்டும். இந்த சூழ்நிலைகள் எல்லாமே மாறி இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் எல்லாமுமே கிடைக்கின்ற நேரம் அம்மாவின் வார்த்தைகள் உன் செவி வந்து சேர்ந்தது. அந்த நொடியில் என் பிள்ளை தன் வாழ்க்கையை மீட்டெடுக்க நீ செய்த முயற்சிகள் அத்தனையுமே உனக்கு கை கொடுக்காமல் போனதற்கு காரணம் என்ன தெரியுமா? எவ்வளவோ தெய்வங்கள் உன்னை சுற்றி வந்து உனக்கு நல்லது செய்ய நினைத்திருந்தாலுமே இவர்களின் எண்ணங்களினால் இவர்களின் செயல்களினால் உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்காமல் போனது. தெய்வத்தை விரட்டியடித்து விட்டார்கள். என் குழந்தையே, அம்மாவின் வார்த்தைகளை கவனமாக கேள். உன்னுடைய இல்லத்தில் இப்படி ஒரு தவறு நடக்கின்றது என்றால் உடனடியாக அதனை நீ தடுத்து நிறுத்த வேண்டும். இந்த ஒரு விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்காமல் நீ பார்த்து கொள்ள வேண்டும். என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்று என் பிள்ளை நீ யோசித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையில் உனக்கான தேவைகள் அத்தனையுமே நிறைவேறி கொண்டிருக்கின்றது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். கஷ்டங்களையும் துன்பங்களையும் நம் வெளியில் இருப்பவர்கள் கொடுப்பார்கள் என்று நாம் பார்த்தோமேயானால் இங்கு இருப்பவர்களே இந்த கஷ்டங்களை நமக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றார்களே என்று என் பிள்ளை யோசிக்கின்றாய் அல்லவா? இவர்களை நம்மால் திருத்த முடியுமா? நாம் சொன்னால் இவர்கள் கேட்பார்களா? தெய்வத்தை கோபப்படுத்தும்படி ஒரு விஷயத்தை இவர்கள் செய்திருக்கின்றார்கள் என்றால் நிச்சயமாக இதனை கவனிக்க வேண்டும் அல்லவா என்று என் குழந்தை நீ யோசித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன் அம்மா அது என்னவென்று உனக்கு வெளிப்படையாக நான் சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்றவர் ஒருவரினுடைய மனது எப்பொழுதுமே தேவையில்லாத விஷயங்களை பற்றியும் அடுத்தவர்கள் வாழ்க்கையை கெடுப்பதை பற்றியும் மட்டுமே யோசித்து கொண்டிருக்கின்றது. யாருக்கு என்ன செய்ய போகின்றோம், யார் வாழ்க்கையை அழிக்கப் போகின்றோம் என்பதிலேயே இவர்கள் கவனம் அதிகமாக இருந்து கொண்டிருந்ததனாலோ என்னவோ இவர்கள் பேசுகின்ற வார்த்தைகள் எப்பொழுதுமே அடுத்தவர்கள் செவி கொடுத்து கேட்க முடியாதபடிக்குதான் இருக்கின்றது. மற்றவர்கள் செவி கொடுத்து கேட்க முடியாத வார்த்தைகள் என்றால் தெய்வம் எப்படி அதை கேட்டுக்கொண்டு அங்கே தங்கியிருக்கும்? அதிலும் குறிப்பாக எப்பொழுதும் தெய்வங்களுக்கு பூஜை நடக்கின்றதோ அப்பொழுதுதான் உன்னுடைய இல்லத்தில் சண்டைகளும் நடக்கின்றது. அப்பொழுதுதான் உன்னுடைய இல்லத்தில் சண்டை சச்சரவுகள் எல்லாம் நடக்கத் தொடங்குகின்றது.
இதை காணும் பொழுது தெய்வம் இதற்கு மேலும் நாம் இங்கு இருப்பதனால் எந்த பலனும் இல்லை, நாம் இருப்பதற்குரிய மரியாதை இங்கு கிடைக்கவில்லை என்று சொல்லி கிளம்பி விடுவார்கள். தெய்வம் இருக்கின்ற இல்லத்தில் அமைதி இருக்க வேண்டும். தெய்வம் இருக்கின்ற இல்லத்தில் எப்பொழுதுமே முழுமையான நம்பிக்கை இருக்க வேண்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இந்த வாழ்க்கையில் நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை பற்றிய சரியான புரிதல் இருக்க வேண்டும். ஒவ்வொரு விஷயத்தை பற்றியும் யோசிக்கும் பொழுதும் நமக்கு தெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைத்திருப்பதனால் நாம் எந்த விஷயத்தையுமே தைரியமாக செய்யலாம் என்ற நம்பிக்கை இருக்க வேண்டும் அல்லவா? ஆனால் இங்கு இருப்பவர்கள் யாருக்குமே அந்த எண்ணங்கள் இருக்கவே இல்லை. தெய்வம் எப்படி இருந்தாலும் நமக்கு தர வேண்டும், நாம் எப்படி இருந்தாலும் தெய்வம் நமக்கு செய்ய வேண்டும் என்பது மட்டும்தான் இவர்களின் நோக்கமாக இருக்கின்றது. இது மட்டும்தான் இவர்களின் எண்ணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அப்படியானால் தன்னை சுற்றி நடக்கின்ற எந்த விஷயங்களை பற்றியுமே இவர்கள் ஒரு துளியளவும் கூட சிந்திப்பதில்லை என்பது எனக்கு நன்றாகவே தெரிந்துவிட்டது. என் தங்க குழந்தையே, எந்த விஷயங்களை பற்றியுமே எந்த ஒரு கவலையுமே இல்லாமல் தெய்வம் வந்தால் என்ன சென்றால் என்ன என்பது போல இருந்து கொண்டிருந்தால் தெய்வத்தின் அருள் எங்கிருந்து கிடைக்கும்? தினமும் விளக்கேற்ற வேண்டும், பூஜை அறையை சுத்தம் செய்ய வேண்டும், நாம் எல்லாவற்றையும் சரியாக செய்கின்றோம், நமக்கு தெய்வம் நல்லதை நடத்தி தந்தே ஆக வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் இங்கு நிறைய பேர் இருக்கிறார்கள். ஆனால் அதே நேரத்தில் தன்னுடைய மனதில் சுத்தம் இல்லை, தான் மற்றவர்களுக்கு தீங்கினை நினைக்கின்றோம், எப்பொழுதும் யார் வாழ்க்கை அழியும் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றோம் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எந்த நேரத்திலும் எந்த விஷயங்களை பற்றியும் சரியாக புரிந்து கொள்ளாமல் தன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்காகவும் எப்பொழுதுமே வருத்தப்பட்டும் வேதனைப்பட்டும் கொண்டிருப்பவர்களை எல்லாம் கண்டு என் பிள்ளையே, தெய்வம் அங்கிருந்து சென்றுவிடும் என்பதனை புரிந்து கொள். அம்மா சொல்கின்ற வார்த்தைகள் உனக்கு புரிகின்றதா? என் குழந்தையே, தெய்வம் என்பது என்ன என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் மனதில் இருக்கின்ற நேர்மைக்கும் உனக்குள் இருக்கின்ற தூய்மைக்கும் தெய்வம் என்னாலுமே செவிசாய்த்து உன்னை தேடி வரும். நீ எப்பொழுதுமே எப்படி இருக்கின்றாய் என்பதனை பொறுத்துதான் தெய்வம் உனக்கு நல்ல பதிலை கொடுக்கும். உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் தெய்வம் என்னவென்று செவி கொடுத்து கேட்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி இருந்தால் நம் வாழ்க்கை இப்படி மாறும் என்பது முதலில் உனக்கு தெரிய வேண்டும். மாறாக நாம் என்ன வேண்டுமானாலும் செய்து கொண்டிருக்கலாம்.
என்ன வேண்டுமானாலும் நடக்கலாம். ஆனால் தெய்வம் நமக்கு இதை இப்படிதான் செய்து தர வேண்டும் என்று நினைக்கின்றவர்களுக்கு மத்தியில் தெய்வம் ஒரு பொழுதும் வராது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றத்திற்கு கொண்டு வந்தால் இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடந்தால் மட்டுமே இது சாத்தியம் என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், இந்த அம்மா நான் உனக்கு சொல்கின்ற இந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றுமே உன்னுடைய மனதிற்குள் பதிந்துவிட்டது என்றால் நிச்சயமாக தெய்வத்தின் அருளை நீ நிறைவாக பெற்றுக்கொள்வாய். தெய்வம் உன்னுடைய வாழ்க்கையில் இருப்பதனை நீ முழுமையாக ஏற்றுக்கொள்வாய். எது வந்தாலுமே என்ன, என்ன நடந்தாலுமே என்ன, இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்கு இருக்கின்ற நன்மைகளை எல்லாம் நீ தெளிவாக பெற்றுக்கொண்டால் போதும். இத்தனை நாளும் நீ பட்ட அத்தனை கஷ்டங்களுக்கும் விடிவு காலம் உனக்கு கிடைத்துவிடும். இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றென்றைக்குமே முழுமையாக கிடைத்து கொண்டேதான் இருக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.